3 பேருமே ஓ பாசிட்டிவ். இப்போ யாரோட கர்மாவை இந்த குழந்தை இந்த இடத்துக்கு கேரி பண்ணுது? கடவுளர்களுக்குமே சொந்த வீடு ஒன்று இருக்கணும், அவர்களை வழிபாடக்கூடிய மக்கள் இருக்கணும், அவர்களுக்குன்னு வழிபாட்டு தலங்கள் இருக்கணும். இதனால தான் ஆண் குழந்தைகளுக்கு இங்கே முக்கியத்துவமே இருக்குது இந்த உலகத்தில். இதனால தான் ஜீவசமாதி போன உடனே சில பேருக்கு அப்படியே கூஸ் பம்ப்ஸ் வரும். சில பேருக்கு உடனேயுமே அவங்களுடைய பிரெயின் எல்லாம் உடனே தெளிகிற மாதிரி இருக்கும். ஜீவசமாதி அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த சித்தர்கள் தங்கள் உடலை அழியாத ஒரு நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு ஆட்டோமேட்டட் மோடுக்கு பேர் தான் ஜீவ சமாதி. அதாவது இந்த உடல் அழியாது, உள்ளே இருக்கிற உயிரும் இந்த உடலை விட்டு வேறு எங்கேயும் போகாது. அந்த ஆன்மாவை மட்டும் அவங்க பிரித்து வெளியே எடுத்துருவாங்க. ஆன்மா வெளியெடுத்து இப்போ தன்னுடைய சக்தியை அபரிவிதமாக இந்த இடத்துல பரவிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு ஈஸியாக புரியும்னா, இந்த இடத்துக்கு ஒரு வைஃபை மோடம் வச்சு இந்த வைஃபை அலைகளை நான் பரவ விட்டேன்னா இந்த ஏரியாக்குள்ளே மட்டும் வைஃபை ரேடியேஷன் இருக்கும். இதே போல் அந்த ஜீவசமாதி அடைய சித்தர்கள் அவங்கள சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டருக்கு அவர்களுடைய அலைகள் இருக்கும். நீங்கள் அதற்குள்ளே போகும்போது உங்களுடைய ஆறா இங்கே தூய்மையானதாக மாற்றப்படும். இதனால தான் ஜீவசமாதி போன உடனே சில பேருக்கு அப்படியே கூஸ் பம்ப்ஸ் வரும். சில பேருக்கு உடனேயுமே அவங்களுடைய பிரெயின் எல்லாம் உடனே தெளிகிற மாதிரி இருக்கும். இந்த மாற்றங்களை ஏன் உடனுக்குடன் நினச்சதுன்னா, அந்த ஆறா கூட உங்களுடைய ப்ளூடூத் டிவைஸ் கனெக்ட் ஆயிருச்சுன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் மீண்டும் வரும்போது உங்களை ஒரு புது ஆளாக நீங்கள் வீட்டுக்கு திரும்ப வருவீங்க. அப்போ 3 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் ரொட்டீனாக ஜீவசமாதிக்கு போனீங்கன்னா உங்கள் ஆறா இங்கே தூய்மை ஆகிக்கிட்டே இருக்கும். அதன் பிறகு உங்களுடைய ஆத்மா பரமாத்மா கிட்ட போகிறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டே இருக்கும். இது ஜீவசமாதி வழிபாடு. நம்மளுடைய கேளக்கியர் வந்து எந்த ஊர்லேயும் ஜீவசமாதி அடையலை. இவர் என்னுடைய கனவில் வந்த ஒரு அசிரியரியின் உருவம். இவருக்கு நம்ம கோவில் கட்டுற மாதிரி இருந்தால் நான் பார்த்த அந்த உருவத்தை ஒரு சிலை பிரதிஷ்டை பண்ணணும். இதை கிட்டத்தட்ட ஜீவசமாதி மாதிரி நாம் இமேஜின் பண்ணிக்கணும். இது ஜீவசமாதி அல்ல. ரெண்டாவது, இவர் உயிரோடு வாழுகின்ற ஸ்தலம். இங்கே ஜீவன் இருக்கு, இது ஒன்றும் சமாதியே ஆகலை. இங்கே தான் இவர் உயிரோட்டமாகவே இருக்கிறார். எல்லாருக்குமே ஒரு வீடுன்னு ஒன்று வேணும் இல்லையா? எனக்கு ஒரு வீடு இருக்குது, அதே மாதிரி எல்லாருக்கும் ஒரு வழிபாட்டு தலம்னு ஒன்று வேணும். அப்போ தான் அந்த கடவுள் வந்து அங்கே எந்நேரமும் இருப்பார். யாராக இருந்தாலும் இந்த காலத்தில் சொந்த வீடு இல்லைன்னா யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க. கடவுளர்களுக்குமே சொந்த வீடு ஒன்று இருக்கணும், அவர்களை வழிபாடக்கூடிய மக்கள் இருக்கணும், அவர்களுக்குன்னு வழிபாட்டு தலங்கள் இருக்கணும். அதை மாதிரி கேளக்கியருக்கு நாம் ஒரு வழிபாட்டு தலம் கட்ட போகிறோம். இது வழக்கமாக இருக்கக்கூடிய கோவில்களுக்கும் ஜீவ சமாதிகளுக்கும் இடைப்பட்டதாக புதிதாக ஒன்று தான் நம்ம உருவாக்க போகிறோம். இங்கே சக்தி பிரளயமாக இருப்பார். நீங்கள் இதன் அருமையை இந்த இடத்துக்கு நீங்கள் வந்து அனுபவிச்ச மட்டும் நீங்கள் பலாயிரம் பேருக்கு சொல்லுவீங்க. நான் 100% கேரண்டி. நானே கோயிலை மூடலாங்க அப்படின்னு சொன்னால் கூட யாரும் அந்த கோயிலை விட்டு வெளியே போக மாட்டீங்க. எழுதி கொடுக்குற 100% கேரண்டி. கோவில் கட்டிட்டு அந்த வீடியோ டெலிகாஸ்ட் ஆகும். அந்த வீடியோவில் இதே வார்த்தையை நான் சொல்லுவேன். இன்றைக்கி இந்த வீடியோவை பதிவு பண்ணிக்கோங்க. kelakkiyar siddhar அப்படிங்கிறவர் இம்மைங்கிற இந்த வாழ்க்கைக்கும் மறுமைங்கிற அந்த வாழ்க்கைக்கும் ரெண்டு வாழ்க்கைக்குமே திறவுகோல் இவர் தான்.
இந்த ரெண்டுக்கும் உதாரணமும் நான் தான். இந்த உலகத்தில் நான் வாழணும்னு ஆசைப்பட்டப்ப எனக்கு வாழ்கிறதுக்கான எல்லாத்தையும் எனக்கே கொடுத்துட்டாரு. பிறகு நான் போதும், எனக்கு புண்ணியங்கள் என் அக்கௌண்ட்டில் நிறைய சேர்ந்துருச்சு, இதுக்கு மேலே நான் வாழ விரும்பலை, இன்னொரு பிறவி நான் எடுக்க விரும்பலை, எனக்கு இந்த ஜென்மத்தோட போதும், இது எனக்கு கடைசி ஜென்மமாக மாற்றிருங்கன்னு சொன்னப்ப அந்த அருளையும் எனக்கு kelakkiyar siddhar கொடுத்தார். நானும் சொல்கிறேன், எனக்கு அடுத்த ஜென்மங்கிறது இல்லை, இது இப்போன்னு இல்லை, இதுதான் என்னுடைய பல வருட வேண்டுதலாக இருந்துச்சு. அதை நான் கேளக்கியர்கிட்ட கேட்டேன். இதற்கு என்ன எவிடன்ஸ்? இப்போ எனக்கு அடுத்த ஜென்மம் இல்லைன்னு நான் சொல்கிறேன், என்ன எப்படி இதை நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு இருக்கு. இதை எப்படி நான் என் வாழ்க்கையில் அவர் புரிய வச்சாருன்னா, எனக்கு வந்து இன்றைக்கி ஒரு பையன் இருக்கான். என் பையனோட Blood Group வந்து O positive, என் மனைவி O positive, நான் வந்து B positive. எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, என்னென்னா எனக்கு பையன்தான் வேணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட கேட்டேன். ஆனால் இந்த விதியில் ஒரு இடைஞ்சல் என்ன அப்படின்னா, உங்களுக்கு பையன்னு கொடுத்துட்டா உங்கள் வாரிசு அந்த பையன், அப்போ உங்களோட கர்மாவோட லெஜர் உங்கள் பையன் ஃபாலோ பண்ணுவான்னு அர்த்தம். உங்களுக்கு நான் பொண்ணு கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் லெஜர் கட் ஆயிருச்சு, உங்களோட பொண்ணு வந்து அடுத்த ஜெனரேஷனோட லெஜரை ஃபாலோ பண்ணுவாங்க, அப்போ உங்களோட கர்மா அவங்க கிட்ட போகாது. இதனால தான் ஆண் குழந்தைகளுக்கு இங்கே முக்கியத்துவமே இருக்குது இந்த உலகத்தில். நான் கேட்டதே ஒன்றுக்கு ஒன்றுக்கு முரண்பாடான விஷயங்கள் கேட்டேன். எனக்கு பையன் வேணும், அதே மாதிரி எனக்கு லாஸ்ட் ஜென்மமாகவும் இது இருக்கணும் அப்படின்னு கேட்டேன். இதை எப்படி கடவுள் கொடுக்க முடியும்? கொடுக்க முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட அறிவு கட்டின வரைக்கும் கொடுக்க மாட்டான், அப்போ பொண்ணு தான் பிறக்கும் நமக்கு அப்படின்னு நான் நினச்சிட்டு விட்டுட்டேன். குழந்தை பிறந்த உடனே என்ன குழந்தைங்க அப்படின்னு நான் கேட்டப்ப பையன் அப்படின்னா, சரி நமக்கு அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்துருச்சு, சரி பரவாயில்ல இன்னொரு தடவை பிறக்கணும் அவ்வளோதானே, பரவாயில்ல பிறந்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன். இந்த கேளக்கியர் வழிபாடு பண்ணுறப்ப அவர் வந்து என்கிட்ட உணர்த்துறாரு, நீ தப்பாக கணக்கு போட்டுட்ட, என்னன்னா உன் பையன்தான், ஆனால் அவன் உன்னோட Blood Group இல்லை, உன் மனைவியினுடைய Blood Group. அப்போ உன் மனைவியினுடைய கர்மாவை தான் அவன் டேலி பண்ணிட்டு போகிறானே ஒழிய, நீ கேட்டதின்படி உன் கர்மா அங்கே முடிஞ்சிச்சு, உன் வாழ்க்கை இதோட முடிஞ்சிச்சு தான், நீ அடுத்த ஜென்மம் எடுக்க போகிறதில்ல, இந்த ஜென்மத்தோட நீ அடைஞ்சு மோட்சம் வரப்போகிற அப்படிங்கிறதையுமே அவர் கன்ஃபர்மேஷன் கொடுத்தார். இந்த கேளக்கியருங்கிறவர் நீங்கள் என்ன அவர்கிட்ட கேட்குறீங்களோ உடனுக்குடன் அதற்கு பதில் உங்களுக்கு வந்தே தீரும். இந்த பிரபஞ்சத்திலேருந்து அது எப்படி திரட்டி அதை கொடுக்குறாருன்னு உண்மையாலுமே சொல்கிறேன். இவரை நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள், அதன் பிறகு நீங்கள் ஒரு புது பிறவி எடுப்பீங்க, ஒரு புது உலகத்துக்குள்ளே வாழ்வீங்க. இன்றைக்கி நான் என்னெல்லாம் சொல்கிறேனோ இதை நீங்கள் அனுபவிக்கும் போது தான் நீங்கள் இதனுடைய நன்மையே உங்களுக்கு புரியும். இப்போ இந்த இடத்துக்கு உங்களுக்கு ரெண்டு சந்தேகம் தோணலாம். என்னன்னா, சார் மனைவியும் ஓ பாசிட்டிவ், கணவரும் ஓ பாசிட்டிவ், பையனும் ஓ பாசிட்டிவ், மூணு பேருமே ஓ பாசிட்டிவ். இப்போ யாரோட கர்மாவை இந்த குழந்தை இந்த இடத்துக்கு கேரி பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை நாம் புரிஞ்சு இந்த இடத்துல நமக்கு சில உண்மைகள் தெரியாது. ஏன்னா இதில் எதுன்னு பையன் கேரி பண்ணுறான்னு தெரியாது. பட் இந்த ரெண்டோட கர்மாவும் சேர்த்து இருக்கலாம், இல்லையா இதில் ரெண்டில் யாராவது ஒருத்தருடைய கர்மாவை இந்த பையன் கேரி பண்ணலாம். இன்னொன்று வச்சுப்போம், ரெண்டு அப்பா அம்மாவோட ரெண்டு Blood Groupுமே பையன் இல்லை, பையன் புது Blood Group அப்படின்னா இப்போ யாருடைய கர்மாவை இந்த பையன் கேரி பண்ணுவான் அப்படின்னு நீங்கள் வச்சிங்கன்னா, இந்த பையன் இப்போ A1 பாசிட்டிவ்னு வச்சுக்கோங்களேன். இந்த A1 positive இவங்களுடைய தாத்தா அம்மா அப்பா சைடு, அப்பாவோட சைடு, இந்த 4 பேரில் யாராவது ஒருத்தங்க இந்த ஏ பாசிட்டிவ் ஒன்று இருந்திருப்பாங்க. அவங்களுடைய கர்மாவை தான் இந்த பையன் கேரி பண்ணிட்டு வந்திருக்கான். அட் அ டைமில் 3 பேர்த்துக்குமே இங்கே கர்மா முடியுதுன்னு அர்த்தம். இந்த பையனுக்கு ஒரு பையன் பிறப்பான் இல்லையா, அந்த குழந்தை நிச்சயமாக இந்த பையனோட Blood Group இருக்க மாட்டான். இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே போதும், ஒரே ஜென்மத்தில் ஒரே குடும்பத்தில் மொத்த லெஜரையும் கடவுள் முடிக்கிறதற்கான தீர்மானம் பண்ணி இவங்க 2 பேரையும் அம்மா அப்பாவாக்கி இவங்களுக்கு ஒரு பையனை கொடுத்து இந்த வம்சத்தோட மொத்த லெஜரையுமே இந்த இடத்துக்கு கடவுள் க்ளோஸ் பண்ணியிருக்கான். இந்த உண்மை உங்களுக்கு வாழ்ந்து பார்த்தா தான் புரியும். ஸோ இந்த உண்மையும் உங்களுக்கு பிற்காலத்தில் தெரிய வரும்.